அதிமுகவின் முக்கிய புள்ளி திமுகவில் இணைந்தார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி. ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று வரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் மனோஜ் பாண்டியன். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தியதிலிருந்தே அவரது ஆதரவாளராக மனோஜ் பாண்டியன் இருந்து வருகிறார். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களில் மிக முக்கிய நபராக அறியப்பட்ட மனோஜ் பாண்டியன் சமீப காலமாக அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இன்று திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்திற்கு மனோஜ் பாண்டியன் வருகை தந்தார். சேகர் பாபுவின் காரில் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார். முதல்வர் ஸ்டாலினுக்கு சால்வை அணிவித்து திமுகவில் இணைந்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகனும் உடனிருந்தார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு நடத்தி வரும் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலாவுடன் இணைந்து அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்த சூழலில் அவரது வலதுகரம் போல செயல்பட்டு வந்த மனோஜ் பாண்டியன் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது ஓபிஎஸ் தரப்பு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் பூங்கோதையை மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்த பகுதிகளில் கட்சியை வலுப்படுத்தி திமுக தீவிரம் காட்டி வரும் நிலையில் தற்போது மனோஜ் பாண்டியன் அக்கட்சியில் இணைந்துள்ளார்.